இதுவரை இல்லாத தாக்குதல், ஒரே இரவில் 700 பாலஸ்தீனியர்கள் பலி. புதிய ஆயுதத்தை பயன்படுத்தும் இஸ்ரேல். ஒரே இரவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 700 பாலஸ்தீனியர்கள் பலியானதாக காசா நிர்வாகம் கூறியுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியதற்கு பிறகு நடந்த மிக பெரும் இனப்படுகொலை இது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள இஸ்ரேல், செவ்வாய்க்கிழமை மட்டும் சுமார் 400 இடங்களில் குண்டு வீசியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் ஏராளமான ஹமாஸ் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 5791ஆக உயர்ந்துள்ளது. இதில் 2360 பேர் குழந்தைகள். 1000த்திற்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கிய நிலையில் அவர்களை மீட்பதற்கான எந்த கருவிகளும் இல்லை. எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுவதால் JCB போன்ற எந்த கருவிகளையும் பயன்படுத்த முடியாமல் வெறும் கைகளை கொண்டு மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன. மீட்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருந்துகளோ கருவிகளோ மருத்துவமனைகளோ போதிய அளவில் இல்லை. தொடர்ந்து காயமடைந்தவர்கள் நிரம்பி வழிவதால் இதற்கு மேல் இங்கு சிகிச்சை இல்லை என பல மருத்துவமனைகளும் அறிவித்துள்ளன. இதனிடையே இஸ்ரேல் புதிய வகை ஆட்கொல்லி ஆயுதங்களை பயன்படுத்துவதாக காசா மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் மீது உள்ள தீக்காயங்கள் இதுவரை பார்த்திராத ஒன்று என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எந்த வகை காயம் என்பதை அறிந்தால் மட்டுமே அதற்கு சரியான மருந்துகள் பயன்படுத்த முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர். 21ஆம் நூற்றாண்டில் யாரும் அனுபவிக்காத இப்படி ஒரு கொடுமையை காசா மக்கள் அனுபவித்து வருகின்றனர். அவர்களின் கண்ணீரை துடைக்க எந்த அண்டை நாடும் முஸ்லிம் நாடும் முன்வரவில்லை. மற்றொரு பக்கம் ஐரோப்பிய நாடுகள் படையெடுத்து வந்து இஸ்ரேலை ஆதரித்து வருகின்றனர். இதனால் அதன் போர்க்குற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.